கும்பிடுறேன் சாமி.
நான் சாமி இல்ல, மனுஷன். நீ யாரு?
கூத்தாடிங்க.
நீ பண்ற தொழிலை கேட்கல, நீ யாருன்னு கேட்டேன்.
சொக்கனோட
உன் அப்பன் பேரை கேட்கல, நீ யாருன்னு தான் கேட்டேன். புரியல? நீ மனுஷன், நானும் மனுஷன். மனுஷன மனுஷன் ஏன் எப்படி புகழ்றீங்க?
உசுரோட இருக்கிற உங்களுக்கு சிலையே வச்சிருக்கிறாங்க.
நான் அன்னைக்கே படிச்சு படிச்சு சொன்னேன், எனக்கு சிலை வைக்காதீங்க வைக்காதீங்கன்னு. ஒருத்தர் கூட கேட்கல.
இல்லைங்கய்யா, இந்த சுத்துப்பட்டு 45 கிராமத்துல உங்களை பத்தி பாடினா எங்க மனசு மட்டும் இல்ல வயிறு நிறையுதுயா. அதுவும் உங்க பிறந்தநாளுமா பாட வேணாம்னு மட்டும் சொல்லிடாதீங்கய்யா.
இந்த நீ பாடு.
எத்தனை தடவை அவனை மன்னிச்சு விடுறது? எங்க இந்த 4 பேரு? கவர்மெண்டே சாராய கடை திறந்தப்ப கூட இந்த 45 கிராமத்துல ஒரு கடை கூட உள்ள வரக்கூடாதுன்னு நாம எல்லாம் சேர்ந்தானே தடுத்து நிறுத்தணும். இன்னைக்கு அவன் சாராயம் காத்துறா, நீங்களும் போய் அந்த பீடையை குடிச்சிட்டு வர்றீங்க. இத்தனை தடவை விட்டேன், இனி ஒண்ணும் விட போறதில்ல. அறிவு இருக்கா உங்களுக்கு? நீங்க குடிக்க போறதால தானே அவன் சாராயம் காத்துறான். நீ கூலி வேலை தானே செய்யற. ஒரு நாளைக்கு எவ்வளவு சம்பாதிக்கிறேன்?
30 ரூபாய்.
அதுல அந்த சனியனை எவ்வளவு குடிச்சேன்?
15 ரூபாய்க்குங்க.
மிச்சம் இருக்கிற 15 ரூபாயில நீ சாப்பிடணும், பொண்டாட்டி சாப்பிடணும், பிள்ளைங்க எல்லாம் சாப்பிடணும்ல. இந்த பாரு, நேத்து ராத்திரி குடிச்சிட்டு போய் மிதி மிதி மிதிச்சதை மறந்துட்டு தம் புருஷனை ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு பயந்து நிக்கிறத பாரு. இப்ப ஏற்பட்ட பொண்டாட்டி விட்டுட்டு சாராயம் ஒரு கேடா உனக்கு? என்ன இன்னும் 4 பொண்ணை கரையேத்தணும், அதுக்கு என்ன வழி என்ன தெரியல. உங்களுக்கு எல்லாம் எதுக்குன்னு அந்த கர்மம்? கள்ள சாராயத்தை குடிச்சிட்டு கும்பல் கும்பலா சாரதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, அதெல்லாம் எங்கே நடக்கணும்?
தம்பி மன்னிச்சிருங்க.
என்ன ஏன் காலையில விடுற வயசா உங்களுக்கு?
இல்ல தம்பி, இனிமே இந்த கட்டாய நினைச்சு கூட பார்க்க மாட்டேன்.
இவ்வளவு நாள் நாம எல்லாம் பேசிட்டு இருக்கோம், எதையாவது காதுல வாங்கின மாதிரி தெரியுதா பாத்தீங்களா? இவனுக்கு இப்ப நான் கொடுக்க போற தண்டனை இல்ல, இனிமே இங்க எவனும் சாராயம் காய்ச்சவோ விற்கவோ குடிக்கவோ கனவுல கூட நினைக்க கூடாது.
இனிமே நான் சாராயம் காய்ச்ச மாட்டேன். நான் சாராயம் காய்ச்சவே மாட்டேன்.
வணக்கம். கும்பிடுறியா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சாப்பிடலாம் எப்படி? ஏல போடு. அழகு சாப்பாடு
ஐயா இதை கொண்டாங்க,
சாப்பிடுங்க. என்ன தரகர?
வணக்கம் தம்பி.
இப்பதான் வழி தெரிஞ்சதா நம்ம வீட்டுக்கு?
ஐயா, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை தம்பி.
சரி, நான் சொன்ன விஷயம் என்னாச்சு?
அதுக்காக தானே வந்திருக்கேன். இன்னும் பழவாத மாடு திருவண்ணாமலை சந்தையில பாத்திருக்கேன். அச்சாரம் கூட கொடுத்துட்டேன். நீங்களும் ஒரு தடவை வந்து பாத்துட்டீங்கன்னா.
நீங்க பார்த்து செஞ்சா சரிதான், அது நான் வேற பார்க்கணுமா?
சரி தம்பி.
கூட்டங்க போடு.
I think nothing.
அப்படியே உட்காருங்கடா.
ஏண்டா கரண்ட் இருக்கும் போது லைட்டா போடாம இந்த சிமிலி விளக்க ஏத்தி வச்சுட்டு இந்த வீட்டுக்கு சூனிய வைக்கிறீங்களா?
அங்கிள், நீங்க இருக்கும்போது நாங்க சூனியம் வைக்க முடியுமா?
பேச்ச மாத்தாதீங்க. என்னமோ பண்ணிட்டு இருந்தீங்க, இப்ப சொல்ல போறீங்களா இல்லையா?
சொல்லுப்பா சொல்லுப்பா சொல்லுப்பா.
வெடுப்பாய்க்கு என்ன போட்டியா?
ஆமாமா, போட்டி என்னன்னு தெரியல மாமா.
போட்டியில நீங்க எல்லாம் ஜெயிக்க முடியாதுடா. நான் அந்த காலத்து ஆளு, பழைய ஆள். என்கிட்ட நீங்க ஜெயிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது முடியும். வா இந்த பக்கம். இது கல்லாக்காரன் நீ தானே?
மாமா மாமா மேல பற்ற போகுது.
வா வா, படாதடா.
கத்தி, நைஃப் நைஃப்.
இந்த பார், என்ன மாதிரி இளைஞர்களுடைய மனசை எல்லாம் கெடுத்துட்டு போட்டிங்கிற பேர்ல ஏமாத்திட்டு இருக்கிறீங்க. என்ன போட்டின்னு சொல்லு சொல்லு.
ஓ, அதுவா
மாமா, நைஃப் டவுன், நைஃப் டவுன்.
இந்த பட்டாணி எல்லாம் சாப்பிடணும்.
மென்னு திங்கணுமா?
இல்ல, நான் சொல்ற மாதிரி சாப்பிடணும்.
பொறுக்கி திங்கணுமா?
பொறுக்கி சொல்றான் பார்.
ஊட்டி குவிச்சு திங்கணுமா?
கூட்டாதரா சும்மா.
ஒயிட்டி, இப்படி ஸ்பூன்ல எடுத்து இப்படி மவுத்துல போட்டுக்கலாமா?
டேய், ஸ்பூனுக்கு போறதவனே சும்மா இருடா.
அப்படியெல்லாம் இல்ல, கைய பின்னால கட்டிக்கிட்டு நாக்கால எல்லா பட்டாணியும் எடுத்து வாயில வச்சுக்கணும். ஆனா சாப்பிட கூடாது.
சரி,
கடைசியா நான் ஆன்னு வாயை காட்ட சொல்லுவேன். அப்ப யார் வாயில அதிகமா பட்டாணி இருக்கோ அவங்கள நான் காலம் பூரா கண் கலங்காம பாத்துக்குவேன்.
கிழிஞ்சு போ. நீ பல்லையும் சேர்த்து பட்டாணி நின்னுட்டீன்னா நான் எப்படி வாழ்க்கையில முன்னுக்கு வர்றது, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறது? அதுக்குள்ள கோழி கௌரவம் எல்லாம் பார்த்தா நமக்கு வேலையாகாது. இந்த நாய்களோட நம்மளும் இறங்கிட வேண்டியதுதான்.
வாங்கிங்க.
தம்பி, பணத்துக்காக நாங்க வரல. ஆனா நீங்க மனசு வச்சாதான் பள்ளிவாசல நாங்க நினைக்கிற மாதிரி விஸ்தாரமா கட்ட முடியும்னு சொல்ல வந்தேன்.
சொல்லுங்க.
எங்க கிராமத்துல எங்க தெருவுக்கு பக்கத்துல உங்க நிலம் கொஞ்சம் இருக்கு இல்லையா, உங்க பூர்வீகமான நிலம். அதுல கொஞ்சம் நிலத்தை விட்டு கொடுத்தீங்கன்னா பள்ளிவாசல் கட்ட சௌரியமா இருக்கும்னு கேட்டுட்டு போகத்தான்.
என்னப்பா இத போய் என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க? நம்ம பரம்பரை சொத்து ஒரு நல்ல காரியத்துக்கு உதவட்டும்.
அப்ப நீ எந்த பத்திரத்தை எடுத்துக்கொடு.
இல்லப்பா, அந்த பாக்கியம் உனக்கே கிடைக்கட்டும்.
இந்தாங்க அந்த நிலத்தோட பத்திரம். சீக்கிரமா நல்லபடியா வேலை ஆரம்பிங்க. வேற எந்த உதவி வேணாலும் சொல்லி அனுப்புங்க.
தப்பா நினைக்காதீங்க. இந்த நிலத்துக்கு நாங்க என்ன விலை கொடுக்கணும்னு.
நீங்க அந்த நிலத்துல கோயில் கட்ட போறீங்கல்ல, அதான் அதுக்கு விலை.
அல்ஹம்துலில்லாஹ்.
என்னம்மா அது? எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க மாட்டீங்களா?
எல்லாம் எனக்கு தெரியும், நீ சும்மா இரு.
அப்பா, தரகர் வந்திருக்காரு.
என் புள்ள வெளியே புறப்படுற நேரம் நல்ல சகுனம் ஐயா. சரியான நேரத்துக்கு வந்திருக்கீங்க.
அம்மா.
என்னய்யா?
கொஞ்சம் இப்படி வாங்க. அப்பா நீங்க
நல்லா இருக்கண்ணு.
நல்லா இருப்பா, மகராசனா இரு.
வாங்க தரகர. சௌரியமெல்லாம் எப்படி?
ஏதோ இருக்கு தம்பி. உங்க வீட்டுக்கு இந்த மாட்டை புடிச்சிட்டு வரதுக்குள்ள போரும் போருன்னு ஆயிடுச்சு.
அப்பாட்ட பேசிக்கிட்டு இருங்க.
நல்லது.
என்ன வாத்தியார, இப்பவாவது நான் தான் உண்மையான சிஷியான்னு ஏத்துக்கிறீங்களா?
6 பேர் அடிச்சதுக்கு இந்த அழுத்து அழுத்திக்கிறிய. போன வருஷம் போட்டியில 12 பேர் அடிச்ச மணிமாறன் எவ்வளவு அடக்கமா உட்கார்ந்திருக்கான் பாத்தியா?
அப்ப மாப்பிள்ளைய ஜெயிச்சா 12 பேரை ஜெயிச்ச மாதிரியா? அப்ப மாப்பிள்ளை ஜெயிச்சிட வேண்டியதான். மாப்பிள்ளை இறங்கு மாப்பிள்ளை, கை துரு துருங்குது மாப்பிள்ளை.
மாப்பிள்ள அவரு சொல்லுவார், உன்னை ஜெயிக்க யாராலடா முடியும்?
கடிச்சப்பா சமாளிக்கிறியா?
கம்ப போட்டுட்டு கைபலத்தை காட்டுங்க.
யாருக்கு கை தட்டுறீங்க? மாப்பிள்ளைக்கு தட்டுறீங்களா இல்ல எனக்கு தட்டுறீங்களா? சரி, உங்களை திருத்த முடியாது. இறங்கு மாப்பிள்ள. அடிச்சோ. கெடியில கேடி, ஜென்ம கெடியடா, போலீஸ்காரன் எனக்கு மோடியடா, பீமசேன நானு உன்னை தூக்கி போட்டேன். அஜக்தா அஜக்தா. இப்ப கை தட்டுங்க.
வேணாம் வேணாம், நான் சொல்றதை கேளு.
ஓயா கவலோட தட்டுங்க, கை தட்டுங்க. அப்படி தட்டு.
ஏன் மாப்பிள்ள நிறுத்திட்ட? நான் தோத்துட்டேன்னு பயமா?
இல்லடா மாப்ள, நம்ம ரெண்டு பேர்ல யாருமே தோக்க கூடாது.
என்னங்க நீங்க, யாராவது வந்துட போறாங்க. ஐயோ சொன்ன கேளுங்க. போங்க, ரொம்ப மோசம்.
படையாச்சி ஐயா விட்டு பம்ப் செட்டு யாருக்கு வசதியா இருக்கோ இல்லையா, நமக்கு ரொம்ப வசதியா இருக்கு.
படையாச்சி ஐயா, நீங்க எங்க ஐயா இங்க?
யாரையும் சொல்லாத பிள்ளை, பேர சொல்லு. மாரியப்பல்ல
இருக்காருங்க, இதோ கூப்பிடுறேன். ஐயா உன்னை பார்க்க வந்திருக்காரு.
ஐயா, நீங்களா? எனக்கு கையும் ஓடல காலும் ஓடலையே. நீ ஒரு மண்ணு உட்கார்றதுக்கு ஏதோ எடுத்தா ஐயா நிக்கிறாங்கல்ல.
இப்ப என்ன, இப்ப என்ன? நீ உள்ளவா,
ஐயா நீங்க தரையில இருக்கட்டுங்க.
உக்காரு உக்காரு. அட உக்காருன. அது இருக்கட்டும், நீயும் பையனும் இதுக்குள்ளே தங்கி இருக்கீங்க.
ஆமாங்க, நானும் என் வீட்டுக்காரியும் இந்த பக்கம் முடங்கிக்குவோம், மவனும் மருமவனும் அந்த பக்கம் பார்த்துக்குவாங்க.
நீங்க தங்கிட்டு அவங்கள வெளியே தங்க வை. இல்ல அவங்கள எங்க தங்க வச்சுட்டு நீ வெளியே தங்கிக்க.
பையனுக்கு இப்பதான் கல்யாணம் பண்ண, அதுக்குள்ள பொட்டி படுக்கைய கையில கொடுத்து வெளியில தங்க வச்சா பாக்குற பயலுவோ பல்பட்டு பேசிட்டானுன்னா.
பத்த வைக்கிற அடுப்பு மட்டும்தான் ஒன்னா இருக்கணும். அதுல தெரியும் குடும்பம் எப்படி இருக்குன்னு. சின்ன சிறுசுங்க கொஞ்சம் கூட இங்கிது இல்லாம.
அதுக்குதான் ஐயா வர்ற குருவை அறுத்து கிடக்கிற விடத்துல கொட்டா போட்டு தரலாம்.
இதை வச்சு ஊட்ட கட்டிக்க.
ஐயா வேணாங்க ஐயா, நீங்க ஏற்கனவே நிறைய செஞ்சிருக்கீங்க.
நம்ம புஞ்சவெளியில இருக்க மூங்கித்தோப்புல வேணுங்கிற கழிய வெட்டிக்க. முதல்ல வீட்டை கட்டி ஒண்ணு நீ அங்க தங்கு, இல்ல பையன் தங்க வை. பற்றா, நான் வந்து இவ்வளவு நாழி ஆகுது, தண்ணி குடிக்கிறேன்னு ஒரு வார்த்தை கேட்டியா? நீயாச்சும் தண்ணி விடுமா? அப்பாவோட குணமட இருந்து முதல்ல ஊட்ட கட்ட வழியை பாரு. ம்,
சரிங்கய்யா.
ம்.
இப்படி வந்து குடு.
மோரா
கையில நல்லா கழுவு.
இந்த குழந்தைங்க மேல நீங்க வச்சிருக்க பாசத்துக்கு கர்த்தர் உங்களுக்கு எந்த குறையும் வைக்க மாட்டார். உங்களை மாதிரி நல்லவங்க இந்த அனாதை குழந்தைங்களை பாத்துக்கிறதுனாலதான் கொஞ்சமாவது பாரம் குறையுது.
நான் என்ன பெருசா பண்ணிட்டேன்? ஏன் நீங்களே இவங்கள அனாதைன்னு சொல்லலாமா? ஆண்டவன் படைப்புல எல்லாருமே ஒண்ணுதான், யாருமே அனாதை இல்லை.
என்ன அது, எப்பவும் உங்க கடையில ஈ ஓட்டிட்டு இருப்ப, இன்னைக்கு என்ன இவ்வளவு கூட்டம்?
பிஸியா இருக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணாத, போட பாரு.
என்னது, 2 டீக்கு ஒரு டீ இலவசமா?
நீங்க இந்த ஊருக்கே வாங்கிட்டீங்கண்ணா.
காசிநாதா, இங்க யாருட்டையும் காசு வாங்காத, எல்லாத்துக்கும் நான் தரேன்.
ரைட்டு.
வேலு, நாளைக்கு இதே நேரத்துக்கு இங்க வந்துரு.
எட்டு போடு.
இன்னும் ஒரு டீ குடிச்சிருப்பாங்கண்ணா.
வெளியா
குடிப்பேன் தம்பி, வெறும் வயிற்றுல நிறைய டீயை குடிச்சிட்டேன், வயிற்ற கலக்குது. குளத்துக்கரை வரைக்கும் போயிட்டு திரும்பி வந்துடுறேன்.
வாங்க, நான் ஒரு டீ தரேன்.
இதையும் குடிச்சிட்டு போனேன்.
வேணாம் தம்பி, வேணாம் தம்பி, சொன்னா கேட்க மாட்டீங்க.
கலகலன்னு ரொம்ப ஃப்ரீயா போனேன். உட்காருங்க.
தள்ளு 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 தள்ளு.
தள்ளி தள்ளியா
சரி,
காசிநாதா, எத்தனை டீ கொடுத்த?
என்ன? 8.
8 டீ தானே?
ஆமா,
2 டீக்கு ஒரு டீ ஃப்ரீனா 8 டீக்கு எத்தனை டீ ஃப்ரீ?
நீ எல்லாம் 8ஆம் கிளாஸ் படிச்சு என்ன கிழிச்ச? 8 டீக்கு 4 டீ ஃப்ரீ.
அப்பாடா, அப்ப நீங்க 4 பேர் போங்க. நீங்க உட்காருங்க, ஒரே பாயாதீங்க.
அண்ணன் தான் சொல்றாருல்ல.
என்னடா அண்ணன் சொல்ற ஆட்டுக்குட்டி சொல்றான்னு நிலைமை தெரியாம இதெல்லாம் கேட்க நேரம் ஆகுது தம்பி.
இருங்க, நானும் வரேன். கணக்கு தீர்த்துட்டு சந்தோஷமா போகலாம்.
ஐயோ,
காசிநாதா, 4 டீக்கு எத்தனை டீ ஃப்ரீ?
என்னடா தலை எழுத்துடா, 4 டீக்கு 2 டீ ஃப்ரீ.
நீங்க 2 பேரும் போங்க. அண்ணா நீங்க உட்காருங்க.
நானும் போனோமா குருவே, என்ன விட்டுட்டு.
போடா போட வெளியில.
உங்களை கையெடுத்து கும்பிடுறேன் தம்பி, என் அவசரத்தை புரிஞ்சுக்கங்க.
இருங்க அண்ணே.
இங்க இருந்தா அசிங்கமாயிடுமே.
ஐயோ, இப்ப 2 டீ இருக்கு. 2 டீக்கு ஒரு டீ ஃப்ரீன்னு நீயே போர்டு போட்டிருக்க. இந்த புடி ஒரு டீ காசு. அண்ணா இப்ப வந்துருக்கு, போயிடலாம்.
8 டீ வாங்கினா 8க்கு 4 ஃப்ரீனா 4க்கு 2 ஃப்ரீன்னா 2க்கு நம்மளையே ஏமாத்திட்டானே.
எப்பவுமே இப்படித்தான். மாப்பிள, சேவ் பண்ணி முடிச்சிட்டீங்களா?
ம், என்ன முடிக்கலன்னா நீங்க பண்ணி விடுவீங்களா?
இந்த பண்ருட்டியில இருந்து
வாங்கி போட்டு 4 நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள தீர்த்துட்டீங்களா?
நான் பலாப்பழத்தை சொல்
வேற என்ன மாம்பழத்தை சொன்னீங்களா?
ஊத்துக்குளி ஊத்துக்குளி.
மாப்பிள, ஊத்துக்குழியில
ஊத்துக்குழியில என்ன? ஊத்துக்குழியில என்ன?
ஊத்துக்குழியில ஒண்ணும் இல்ல மாப்பிள. ஊத்துக்குழியில நான் ஒரு வெண்ணைய பார்த்தேன்.
நொன்னைய பார்த்தேன், பொண்ண பார்த்தேன்னு சொல்லேன்டா. ஒண்ணுமில்லப்பா, ஊத்துக்குளி ஜமீன்ல இருந்து ஒரு ஜாதகம் வந்திருக்கு. நீ சரின்னு சொன்னா பொண்ண பாத்திரலாம்.
உங்ககிட்ட எத்தனை வாட்டி எனக்கு கல்யாணம் வேணாம் வேணாம்னு சொல்லியிருக்கேன், நீ கேட்கவே மாட்டியா?
இந்த பாரு, இந்த வாட்டி நீ எதுவும் பேசாத, பேசுனதெல்லாம் போதும். இந்த குடும்பத்துக்கு ஒரு வாரிசே வேணாமா?
வேணாம். அப்ப இங்க இருக்கிறவங்க யாரு? சும்மா வாரிசு கிருஷ்ணன் பேசிக்கிட்டு நான் ஒருத்த கட்டிக்கிட்டு மத்தவங்க மாறி ஏன் புள்ள ஏன் பொண்டாட்டி ஏன் குடும்பம்னு சராசரி மனுஷனா வாழ எனக்கு பிடிக்கல. ஓட்டு போட்டு எம்எல்ஏ எம்பின்னு அவங்கள கோட்டுக்கு அனுப்பிட்டு அவங்க கிட்ட போய் நிக்காம நம்ம வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறாங்களே, ஏன்? அவங்க நம்மள நம்புறாங்க. அந்த நம்பிக்கைக்கு எந்த இடைஞ்சலும் வந்துடக்கூடாது.
எப்பா, உன்ன மாதிரி ஊர் உலகத்துல சனங்க சனங்கன்னு கல்யாணம் பண்ணிக்காம வாழ்ந்தவங்க யாரையும் நான் பார்த்தது இல்லப்பா.
நீ பாக்கல. வாழ்நாள் பூரா முத்துராமலிங்க தேவர் ஜனங்களுக்காக வாழல, காமராசர் கடைசி வரைக்கும் கல்யாணம் பண்ணிக்காமலே ஜனங்களுக்காக வாழல. உங்களை கும்பிடுறேன், இனிமே இந்த பேச்ச எடுக்காதுங்க.
மாப்பிள கோவத்துல ஒருத்தர் பேரை மறந்து சொல்லாம போறாரு. விவேகானந்தர் கூட இப்படித்தான் வாழ்ந்தாரு.